ஓம் நமச்சிவாய சிவாய நமகா. சிவே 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 சிவே. ஓம் நமோ நாரத நாராயணாய நமகா. அவரவர்கள் தனது தேசத்திற்கு நிரந்தரமாக திரும்பி வந்து அவரவர்கள் தாய்நாட்டில் இருந்து உலக சுபிட்சத்திற்காக நிறைய பிருத்திவி பூஜைகளை செய்யணும்னு வாத்தியார் எப்போ சொல்லியிருக்காரு கேட்டெல்லாம் 2001 டிசம்பர் மாத நமது அகஸ்திய விஜயத்திலும் ஆன்மீக சொற்பொழிவிலும் திரும்ப திரும்ப சொன்னார். அதாவது விஷு வருஷத்தினுடையது, அதாவது அயல் நாட்டு பணி, அதனுடைய மோகம் தணிவதற்கு அந்த விஷு ஆண்டில் சொல்லப்பட்டது. அசுப பிருகத் சக்திகள் அதனுடைய பெருக்கத்தால் இந்த உலக சமுதாயத்திற்கு பகைமை காரணமாக பெரும் துன்பங்கள் ஏற்படும் என சித்தர்கள் ஞானபத்திர கிரந்தங்கள் சொல்லியதை இங்கே எடுத்துரைக்கின்றோம். சகல ஜீவன்களையும் காக்கும் பூஜை சக்திகளை பற்றி பார்ப்போம். இறைவன் ஒருவனே, நாம் இறைவனை நன்கு உணரவே பல வடிவுகளில் இறைவன் நமக்கு காட்சி தருகின்றார், திளைக்கின்றார். உலக மக்கள் யாவரும் மகா சிருஷ்டியின் போது ஒரே நாட்டினராக சாந்தமுடன் வாழ்ந்தவர்களே. ஆனால் அக்காலத்திலே கடல் தாண்டக்கூடாது என்ற ஒரு நியதி வைத்திருந்தார்கள். இதற்கு காரணம் என்ன? பிரபஞ்சத்தின் மகா சிருஷ்டியின் போது அனைத்து மக்களும் ஒரே நாடாக, சனாதன தர்ம நாடாக, பல சனாதன தர்ம முறைகளுடன் உத்தம இறை பக்தி நிறைந்து வாழ்ந்தார்கள். கிருதயுக காலத்திலே தெய்வமூர்த்திகள் மக்களுடன் மக்களாக சேர்ந்து உலாவி வந்தார்கள். வீதியில் பணம் நவரத்தன மணிகளை பரப்பியிருந்தால் கூட தர்ம ரீதியாக எவரும் அவற்றை தொடவோ தீண்டவோ மாட்டார்கள். உண்மை, சத்தியம், நேர்மை, நாணயம், அன்பு, கருணை, சாந்தம் போன்ற சாநித்தியங்கள் நிறைந்த தர்மயுகம் அது. காலப்போக்கிலே அதர்மங்கள் தலை தூக்க தூக்க அது தவிக்கியே விட்டது. திரேதாயுகத்தில் அதர்மம் சற்றே தலை தூக்கிட நாட்டு பிரிவினைகள் ஏற்படலாயின. துவாபர யுகத்திலே அதர்மம் பரவ ஆரம்பித்தது. கலியுகத்திலோ தர்மம் மிக மிக விரைவாக மறைந்தே வருகின்றது. தற்போது கலியுக வாழ்விலே இந்த வாழ்வில் உலகத்திலே சமுதாயம் முற்றிலும் மாறிவிட்டது. இன்னும் எத்தனையோ மாற்றங்கள் ஏற்பட இருக்கின்றது. சுமார் 17,028,000 ஆண்டுகள் உள்ள இந்த கிருத யுகத்திலே 17,28,000 ஆண்டுகள் இருந்த கிருதயுகத்திலே தர்மம் ஓங்கி இருந்தது. சுமார் 12,96,000 ஆண்டுகள் கொண்ட திரேதாயுகத்தில் தர்மம் பார்வை அது சற்றே குறைந்தது. அதர்மம் சற்றே தலை தூக்க துவங்கியது.
8,64,000 ஆண்டுகள் நிறைந்த துவாபர யுகத்திலே அதர்மங்கள் பெருக ஆரம்பித்தது. 4,32,000 ஆண்டுகள் கொண்ட கலியுகத்திலே தற்போது சுமார் 5126 ஆண்டுகளே ஆகியிருக்குது. இப்படிப்பட்ட இதே நேரத்திலே அதர்மம் தலைவிரித்து ஆடுகின்றது. எஞ்சியுள்ள 4,27,000 ஆண்டுகளிலே எந்த நிலையில் அதர்மம் தலை விரித்து ஆடப்போகிறது என்பதை இங்கே எல்லோரும் பாருங்கள். உதாரணமாக இனிமேல் ஒவ்வொருவருக்கும் அவர்கள் கர்ம வினைகளுக்கான ஒரு அவரவர்களே உணர்வார்கள். பொதுவாக உணவு உண்ணும் பொழுது அவர்கள் ஆசையாக நல்ல சுவையாக உணவை ஏற்ப அவர்கள் வாழ்ந்தார்கள். எதிர்காலத்திலே அநேகமாக இப்பொழுதிருந்தே அந்த உணவினுடைய சுவையானது ஒவ்வொருவருக்கும் சுவைப்படாமல் இருக்கும். இதனால் என்னாகும்? நீ சரியாக செய்யலை, சரியாக சமைக்கலை, சரியாக ஆர்டர் கொடுக்கலை, செய்தது தவறு என்கின்ற பெரும் ஒரு போராட்டம் ஒன்று வரும். அதனுடைய சுவையும் மனத்தையும் அறிய முடியாத நிலை தோன்றிக்கொண்டே இருக்கின்றது. இது இப்பொழுதிலிருந்து ஆரம்பமாகியிருக்கு. என்ன செய்யணும்? பணம், சொத்து, நிலப்புலன்களை சேர்ப்பதில் மகத்தான ஆர்வமுள்ள இந்த மனிதனுடைய தன்னையும் தன் குடும்பத்தையும் தன் சந்ததியும் தான் சேர்ந்துள்ள இந்த சமுதாயத்தையும் நாட்டையும் பிற நாட்டு சகோதர ஜீவன்களையும் காப்பதற்காக புண்ணிய சக்திகளை பெறுவதற்கான பூஜைகள், ஹோம வழிபாடுகள், தெய்வ தரிசனங்கள், ஆலய வழிபாடுகள், பிரதோஷ பூஜை, விஷ்ணுபதி மகா பூஜை, ஸ்ரீ காயத்ரி பூஜை, சத்சங்க கூட்டு வழிபாடு போன்ற பலவற்றையும் முறையாக மேற்கொள்வதே இல்லை. ஒருவர் எம்மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் அந்த மதத்துக்கு உரித்தான வழிபாட்டு முறைகளை முறையாக கடைபிடித்தே தக்க புண்ணிய சக்திகளை காப்பு சக்திகளாக பெற்றால்தான் தன்னையும் தன்னை சார்ந்துள்ள சமுதாயத்தையும் பகைமை உணர்வுகளிலிருந்து தற்காத்து கொள்ள முடியும். இறைவன் மனிதனை காக்கின்றார். மனிதன் தன் பகைமை உணர்வுகள் அதனால தீய ஒழுக்கங்களினால் அக்காப்பு சக்தியை மாசுபடுத்துகின்றான். ஒருவர் நல்ல மனசு நிம்மதியுடன் தன்னை சூழ்ந்துள்ள எதிர்வினைகளிலிருந்து தற்காத்து கொள்ள வேண்டுமானால் அவர் தம் இல்லத்தையும் தன்னை சார்ந்துள்ள இடத்தையும் தான் பணிபுரிகின்ற அலுவலகம், தொழிற்சாலை போன்றவற்றையும் ஆன்மபூர்வமாக ஆன்மீகபூர்வமாக தெய்வ சக்தி நிறைந்ததாக அமைத்து கொள்ள வேண்டும். இப்படி உலகில் ஒவ்வொரு மனிதனும் ஆத்மபூர்வமாக செயல்பட துவங்கினால் உலகமே புனிதம் நிறைந்ததாக எந்தவித ஜாதி சமய சண்டை இல்லாத, சச்சரவு இல்லாத, போர் வன்முறை இல்லாததாக ஒரு பரிசுத்தமான சமுதாயத்தை பெறலாம். ஆனால் இது தற்போது பகற்கனவாக உள்ளது. காரணம், சர்க்குருவின் மகத்துவத்தை எவரும் அறியாமல் விட்டுவிடுகின்றார்கள். அறிந்தது போல தெரிந்தது போல காட்டிக்கொள்கிறார்கள், தொடர்ந்து கடைபிடிப்பதில்லை. கூட்டு வழிபாடு என எல்லோரும் சொல்லப்படுகின்ற சத்தங்க ரீதியான ஜாதி சமய இன மத வேறுபாடு இன்றி ஒன்று கூடி ஆலய வழிபாடு போன்ற சத்தங்க பூஜைகள் தான தர்ம சக்திகளே மிகுந்த ஆன்ம வலிமையை கொண்டவை. இதனால் அடுத்த 60 ஆண்டுகளில் இந்த பூலோகத்திலே பூவுலகில் எழ உள்ள பலவிதமான அசுப பிருகத் எனப்படும் பூமி சம்பந்தமான பகைமை பொங்கும் துன்பங்களை வென்று சாந்தமான இறை நடையில் நடந்து செல்ல முடியும். எத்தனை தானிய வளம் கனிவ வளம் இருப்பினும் அசுப பிருகத் எனப்படும் பூமி பகைமை உணர்வு வந்தால் அனைத்தும் வீணாகிவிடும். ஆகையினால பூமி சம்பந்தமான பிரச்சனைகள் உள்ளவர்கள், நிலம் வீடு வாங்கியவர்கள் அதில் நிரந்தரமாக சந்தோஷமாக இருப்பதற்கு, அதனால் சந்தோஷம் இல்லாமல் இடம் கிடைக்காமல் வீடு கிடைக்காமல் பூமி சம்பந்தமான குற்றங்கள் தோஷங்கள் வாஸ்துகள் இவைகளுக்கு இப்பொழுதிலிருந்து நல்ல எதிர்வினை சக்திகளை தடுக்கின்ற இந்த வாமன பிள்ளையாரால்தான் முடியும் என்பதை இங்கே சுட்டி காட்ட உள்ளோம். அடுக்குமாடி கட்டிடம், 1 மாடி, 2 மாடி, 10 மாடி, 3 மாடி, ரியல் எஸ்டேட்டு, இது மாதிரி தனது பூர்வீக சொத்துகளில் ஏற்பட்ட தாவாக்கள், குடும்பத்திலே பாகப்பிரிவினைகள் முறையாக நடக்காமல் நடந்து கொண்டிருக்கும் போதே பகைமை ஏற்பட்டு சண்டை சச்சரவு கோர்ட்டு வம்பு வழக்கு வியாஜ்யங்கள் ஏற்பட்டிருந்தால் வாமன விநாயகரை உடனடியாக வழிபட ஆரம்பித்தால் 3 நாளிலிருந்து ஒரு வாரத்திற்குள்ளே நல்ல ஒரு சந்தோஷமான செய்திகள் கிடைக்கும். ஆகினால் வாமன விநாயகரை பார்க்கும் பொழுது, வாமன பிள்ளையாருடைய மந்திரங்களை ஓதும் பொழுது அவைகள் உங்களுக்கு நல்லதையே கொடுக்கும். இதை இன்று நேற்று சொல்லவில்லை. நமது வாத்தியார் 2001ஆம் ஆண்டு அடித்து கூறிய ஒரு காரியத்தை இன்று நாம் எல்லோரும் அனுபவித்து கொண்டிருக்கின்றோம். இது இன்றுக்கு ஒரு பக்கம், நாளைக்கு 1க்கு 2ஆக அது அதிகரிக்கும். தீர்க்க தரிசனங்கள் காட்டும் இந்த நவக்கோள்கள், பகைக்கோள்கள் அல்லது சுபக்கோள்களின் கோச்சார சஞ்சார நிலைகள் அவைகள் காட்டுபவை என்ன? நம் தீய கர்ம வினைகளால் ஏற்படும் விபரீதமான போக்கையே இவற்றால் நாம் அறிகின்றோம். உதாரணமாக சூரிய கிரகம் காய்ச்சல் மற்றும் கண் சூடு சம்பந்தப்பட்ட நோய்களையும், சந்திரன் இரத்த ஓட்ட நோய்களையும், செவ்வாய் கிரகம் உடல் ரணம் புண் மற்றும் இரத்த சம்பந்தப்பட்ட நோய்களையும், புதன் மூளை பற்றிய நோய்களையும், குரு சேத்துமாரி நோய்களையும், சுக்கிரன் ஜன்னி சீதளம் மற்றும் பித்தம் சம்பந்தப்பட்ட நோய்களையும், சனி பகவான் வாத நோய்களையும், ராகு விஷ சம்பந்தப்பட்ட நோய்களையும், கேது பகைமை நச்சுத்தன்மை போன்ற நோய்களையும் குறிப்பதால் அவரவர் நாடு மற்றும் அவருடைய ஜாதகத்தில் அந்தந்த காலத்திற்கான கோள் நிலைகளை கொண்டு எந்த நோய்கள், பகைமை, போர்கள் ஏற்படும் என்பதை நன்கு உணர்ந்திடலாம். ஒவ்வொருவருக்கும் ஏற்பட இருக்கின்ற அல்லது சமுதாயத்தில் பரவி இருக்கும் நோய்களையும் முன்பாகவே தீர்க்க தரிசனமாக கூறிவிட முடியும். இவையன்றி சூரியன் தலை, சந்திரன் முகம், செவ்வாய் நெஞ்சு, புதன் இடுப்பு முதுகு, வியாழன் வயிறு, சுக்கிரன் அரைப்பகுதி, சனி தொடை, ராகு கேது கை கால்கள் போன்றவற்றை குறிப்பதாலும் கிரக சஞ்சாரங்களினால் அந்தந்த அங்கத்திற்கான நோய் குறிகளையும் முன்னரையே நன்கு உணர்த்திடலாம். அந்தந்த கிரகத்தின் இருப்பிடம் கொண்டு எவ்விடத்தில் நோய் ஏற்படும் என்றும் கண்டிடலாம். அந்தந்த கிரகத்தின் அமைப்பை பொறுத்து மனிதன் மற்றும் தாவர உலகிற்கும் ஏற்படக்கூடிய துன்பங்களை மிக எளிதில் அறிந்திடலாம். இவற்றையெல்லாம் ஒட்டுமொத்தமாக உற்று நோக்குகின்ற போது அடுத்த, அதாவது இப்பொழுது 60 ஆண்டுகளிலே மிக மிக கடுமையான தொற்று நோய்களும் உலகப் போர் ஏற்படும் சூழ்நிலைகளும் அதிகமாக பெருகின்றது என்பதை அறிகின்றோம். இதிலிருந்து மக்கள் தம்மையும் தம் சமுதாயத்தையும் தற்காத்து கொள்ள வேண்டுமானால் அவரவர் நாட்டிலிருந்து தாய் மண்ணில் இருக்கும் அங்கிருந்து பூஜைகளை நிச்சயமாக மேற்கொள்ள வேண்டும். இதுவே அபரிமிதமான பலன்களை தரும். தானம் தர்மம் தரும் காப்புகளை பற்றி தொடர்ந்து பார்ப்போம். அகையிருள் போக்கும் சிவானி மஞ்சள் ஜீவனனி சிவனாக்கும் ஜம்பு ஜீவனாதி சாம்பிராணி தூபம் இவைகளை பற்றியும் பார்ப்போம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்துடைய அருளால்.